தீபம் ஏற்றுதலின் தெய்வீக சக்தி. தீபம் ஏற்றுதலின் தெய்வீக சக்தி என்ன? நாம் துன்பங்களுக்கு நாம் அறிந்தோ அறியாமலோ முற்பிறவியில் செய்துள்ள தவறுகள் பாவங்களே காரணமாகும். நாம் அவ்விதம் செய்துள்ள தவறுகளுக்கு ஏற்ப நமக்கு சிரமங்களை விளைவிக்கின்ற நவக்கிரகங்களும் கடன்கள், மன நிம்மதி, மன அமைதி பாதித்தல், கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு, சண்டை சச்சரவுகள், நோய்கள், உடல் உபாதைகள், குழந்தைகளால் கவலை, குழந்தையின்மை, சகவாச தோஷம், எதிரிகள் தொல்லை போன்ற இன்னும் பலவித துன்பங்கள், மனதில் ஏற்படும் பல பாவங்களான சபலங்கள் ஆகியவை நமக்கு எத்தகைய காரணத்தினால் ஏற்படுகின்றன? அவற்றிற்கு தகுந்த பரிகாரங்கள் உள்ளனவா? இருப்பின் அந்த பரிகாரங்கள் என்ன என்பதை கண்டறிய உதவும் கணித முறைதான் ஜோதிடம். தவறு செய்வது மனித இயல்பு. இதற்கு காரணம் கலியுகத்தில் மனித மனதில் உறுதி குறைவதே ஆகும். அதனால்தான் தர்மம் குறைந்து அதர்மம் பலம் அடைகின்றது. என்ன பரிகாரங்கள் என்பதை பார்க்கலாம். முழுமையாக வீடியோ பார்க்கிறது மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். என்ன பரிகாரங்கள், என்ன செய்யணும், எப்படி செய்யணும் என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எளிய சக்தி வாய்ந்த பரிகாரம்தான். நமது துன்பங்கள் ஏற்படாமல் இருக்க, தோஷங்களினால் ஏற்படும் அவதிகள் விலக இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவும். வேதகால மகரிஷியின் அருளியுள்ளனர். அத்தகைய பரிகாரங்கள் முதன்மை பெற்று விளங்குவது திருக்கோயில்களிலும் மகான்களின் பிருந்தாவனங்களிலும் தினமும் அல்லது குறிப்பிட்ட கிழமைகளிலும் நெய்த்தீபம் ஏற்றி வருவதே ஆகும். இதற்கு வசதியற்றவர்கள், வசதி குறைபாடானவர்கள் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம். நெய்த்தீபம் ஏற்றும் பரிகார முறையில் பல ரகசியங்களும் சூட்சுமங்களும் உள்ளன. உடனுக்குடன் தவறாது பலனளிக்கும் இந்த பரிகாரத்தின் மகாத்தான சக்தியை அனுபவத்தில் பார்க்கலாம். கிழமை, தோஷம், பரிகாரம், என்ன கிழமையில் என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யணும் என்பதையெல்லாம், எந்த யாருக்கு எப்படி என்ன பிரச்சனைகள் தீரும் என்பதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் Vasiragi ஐ கைரேகை ஜோதிட சேனலான சேனல் Vasiragi ஜோதிடமும் ஆன்மீகமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த சேனலில் கைரேகை மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பலன்களை நீங்கள் பார்ப்பதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஓல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிர்ந்துட்டு தொடர்ந்து பாருங்க. கிழமை தோஷம் பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமையில் இதயம், வயிறு, ரத்தம், நரம்பு சம்பந்தமான நோய்கள், நாத்திக எண்ணங்கள், தெய்வ நிந்தனை, பெரியோர்களை எதிர்த்து வாக்குவாதம், பித்திரு பூஜைகளை விட்டு விடுவதால் ஏற்படும் துன்பங்கள் விலக நெய் தீபம் ஏற்றலாம், இல்லாட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். அடுத்தது திங்கள். திங்கட்கிழமை மனக்கவலை, மனோவியாதி, நிம்மதியின்மை, பயம், தாழ்வு மனப்பான்மை, குழந்தைகளுக்கு ஏற்படும் குறை, எக்ஸிமா, வெள்ளை புள்ளிகள் போன்ற சர்ம நோய்கள் விலக திங்கட்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்று. செவ்வாயில் பெண்களுக்கு திருமணம் தடைப்படுதல், ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், முன்கோபம், அவசர புத்தி, பிடிவாதம், வார்த்தைகளால் பிறர் மனதை புண்படுத்துவது, ஜாதகத்தில் கேதுவினால் ஏற்படும் தோஷங்கள் விலக எந்த கடவுளுக்கு என்ன விளக்கு எப்படி ஏற்றணும் என்பதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் சப்ஸ்கிரைப் பட்டன் இது வரைக்கும் கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பகிருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் இலவசமாக வீடியோக்களில் இருக்கிற கொமாண்டில் ஒரே ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கலாம். மற்றபடி வடிவாக உங்கள் ஜாதகத்தையோ கைரேகையோ முழுமையாக பார்க்கணுமெண்டா இந்த ஃபோன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். செவ்வாயில பெண்களுக்கு திருமணம் தடைப்படுதல், ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், முன்கோபம், அவசர புத்தி, பிடிவாதம், வார்த்தைகளால் பிறர் மனதை புண்படுத்துதல், ஜாதகத்தில் கேதுவினால் ஏற்படும் தோஷங்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் இருந்தால் என்ன தோஷம் இருந்தாலே, பிடிவாத குணம் உள்ள பிள்ளையாக இருந்தாலும், முன்கோபம் குணம் இருந்தாலும், கட்டுப்படுத்த முடியாத அடங்காத பிள்ளைகளாக இருந்தால் என்ன, நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யவும். என்ன பரிகாரம் என்றால், முதல்ல அம்மனுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் முன்கோபம், அவசர புத்தி, அதுகள் வார்த்தைகள் பிறரால் மனதை புண்படுத்துதல், ஜாதகத்தில் கேது ஏற்படும் தோஷங்களுக்கு அம்மன் விநாயகர் இருவருக்கும் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றவும். மற்றும் ஞாயிறு அல்லது வெள்ளிக்கிழமையில் விநாயகப் பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றவும். 5 தீபங்கள் ஏற்றவும் விநாயகருக்கு, இல்லாட்டி 7 தீபம் ஏற்றவும்.
ஆலமரத்தை சுற்றி கும்பிட்டு வரவும். அது மட்டும் இல்லாமல் வன்னி மரம் அல்லது வில்வ மரத்தை 21 தரம் சுற்றி கும்பிட்டு வர நீங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை நினைத்து கும்பிடுவதன் மூலம் அப்பிரச்சனை 21 நாட்கள் 21 தரம் ஆலமரத்தையும் சிவன் கோயிலையும் சுற்றி சிவபெருமானையும் அம்மனையும் சேர்த்து சுற்றி கும்பிட்டு வர பிரிந்தவர்கள் சேருவார்கள். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். சரி, அடுத்ததாக புதன். புதன் படிப்பில் தடை, ஞாபக மறதி, பாடங்களில் ஆர்வமின்மை, மாணவர்களுக்கு சகவாச தோஷம், மருத்துவர்களுக்கு பிடிவாடாத நோய்கள் போன்றன புதன்கிழமையில் இருப்பதனால் அது புத பகவானுக்கும் சரஸ்வதி தேவிக்கும் நெய்தீபம் ஏற்றி வெள்ளப்பூ மாலை இல்லாட்டி வெள்ளரளி பூ கொண்டு மாலை தொடுத்து இல்லாட்டி பூ கொடுத்து அர்ச்சனை செய்து வரவும். வரலட்சுமி விரதம் பிடிப்பதன் மூலம் செல்வம் அதிகரிப்பதுடன் நவராத்திரி பிடித்தால் கல்வி வளம் பெருகும். ஞாபக மறதி தீர புதன்கிழமையில் விரதம் இருக்கிறீர்களோ இல்லையோ, புதன்கிழமையில் நான் சொன்னதை செய்து வரவும். அதற்காக வீடியோ முழுமையாக பார்க்கவும், விளங்காவிடில் திரும்பி போட்டு பார்க்கவும். தொடர்ந்து பாருங்க. வியாழக்கிழமையில ஆண்களுக்கு விவாகம் தடைப்படுகின்றதா, அதாவது திருமண தடை ஏற்படுகின்றதா, குடும்பத்தில் மகிழ்ச்சியின்மை ஏற்படுகின்றதா, அனைவருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியின்மை ஏற்படுகின்றதா, புத்திர பாக்கியம் ஆண் குழந்தை இல்லையா, புத்திர பாக்கிய தடையா, தெய்வத்திடம் நம்பிக்கை இன்மையா, ஆச்சரியர் குற்று ஆகியோருக்கு துரோகம் இழைத்ததால் பெரியோர்களை அவமதிப்பது, குழந்தைகளால் பிரச்சனை போன்றவற்றிற்கு நீங்கள் செய்ய வேண்டியது அதாவது குற்று பகவானுக்கும் தட்சணாமூர்த்தியையும் சிவன் கோயிலில் பெருமா கோயிலில் போய் 9 சுற்றி கும்பிட்டு மஞ்சள் பூ மாலையும் கடலை போன்ற மாலை போன்றன கட்டி போட்டு கும்பிடுவதுடன் நெய் தீபம் 5 இல்லாட்டி 7 இல்லாட்டி 21 தீபங்கள் கொண்டு ஏற்றி வணங்கி வருங்கள். அத்துடன் வன்னி மரம் அல்லது வில்வ மரத்தை 21 தரம் சிவன் கோயிலில் இருக்கிற வன்னி மரம் அல்லது வில்வ மரத்தை சுற்றி கும்பிட்டு வருங்கள். அந்த மரத்துக்கு கேட்கும் தன்மை உடையது. நீங்கள் சொல்லும் பரிகாரத்தை அது தீர்த்து வைக்கும்.
சரி, வெள்ளி தாம்பத்திய சுகக்குறைவு, கணவன் மனைவி அந்நியோனியம் பாதிக்கப்படல், கடன் தொல்லைகள், மாங்கல்ய பலத்திற்கு சோதனை, பெண்களுக்கு குடும்பத்தில் ஏற்படும் மனவேதனைகள், ஏற்படும் பண விரயம் போன்றனக்கு சுக்கிர பகவானை வணங்க வேண்டும். சுக்கிரன் நவக்கிரகத்தில் இருக்கும் சுக்கிரனுக்கு வெள்ளப்பூ கொண்டு வணங்குவதுடன் வீட்டில் ஆஞ்சநேயர் படத்துக்கு சந்தனமும் குங்குமமும் வைத்து செவ்வரத்தம்பு பூ மாலை, வெற்றிலை மாலை, துளசி மாலை, வடை மாலை போட்டு வணங்கி வரவும், ஸ்ரீ ராமஜெயமும் கணபதி ஓமும் 108 திறம் எழுதவும், சிவன் கோயிலில் போய் 9 தரம் சுற்றி கும்பிடுவதுடன் சுக்கிர பகவானையும் வணங்கி வரவும். அது மட்டும் இல்லாமல் சிவன் அம்மன் அர்த்தநாரீஸ்வரராக இல்லாட்டி சேர்ந்து இருக்கும்பவருக்கு வெள்ளிக்கிழமையில் அர்ச்சனை செய்யவும். சரி, சனி ஆயுள், ஆரோக்கியம், விபரீத நோய்கள், தொழில் பிரச்சனைகள், ராகுவினால் ஏற்படும் பில்லி சூனியம், செய்வினை தோஷங்கள், வேலையில் நிரந்தர மின்மை, ஜாதகத்தில் ராகுவினால் ஏற்படும் தோஷங்கள் போன்றன தீர ராகுவினால் ஏற்படும் தோஷங்களுக்கு சனிக்கிழமையும், கேதுவினால் ஏற்படும் தோஷங்களுக்கு செவ்வாய்க்கிழமையிலும் தீபம் ஏற்றுவது விசேஷ நன்மைகளை தரும். ராகுவினால் ஏற்படும் தோஷத்துக்கு சனிக்கிழமையும், கேதுவினால் ஏற்படும் தோஷங்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் தீபம் ஏற்றுவது, நெய் தீபம் ஏற்றுவது விசேஷ நன்மைகளை தரும். சனி பகவானால் ஏற்படும் தோஷத்துக்கு ஏழரச்சனி, அட்டமச்சனி போன்ற சனி பகவானால் ஏற்படும் தோஷத்துக்கும் ஜாதகத்தில் சனி இருக்குமிடம், சேர்ந்திருக்கும் இடம் சம்பந்தப்பட்டதுக்கும் சனி பகவான் என்னத்தோடு சேர்ந்திருக்கோ அதுக்கும் சேர்த்து அர்ச்சனை செய்யணும். அடுத்த சனி தோஷம், சனி பிரச்சனைக்கான பரிகாரத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல செய்ய வேண்டிய பரிகாரம், கொஞ்சம் பரிகாரம் சொல்லுவேன், அதில் செய்யுங்கோ. முதல்ல காகத்துக்கு அன்னமிடணும். கோயிலுக்கு போய் 9 தரம் சுற்றி கும்பிட்டு நவக்கிரக அர்ச்சனை செய்து சிவபெருமான் அல்லது பெருமாள் கோயிலில் சனி பகவானுக்கு செய்யணும். சனி பகவான் மூலஸ்தானத்தில் இருக்கிற கோயிலுக்கும் சென்று செய்யலாம். நாவல் பூ மாலை கட்டி போடலாம். மற்றும் ஊனமுற்றவர், முதியோர், கால்கை இயலாதவர், படிக்க வழி இல்லாமல் இருப்பவருக்கு உங்களால் எந்த கொப்பி பேனைகள் வாங்கிக் கொள்ளலாம். ஊனமுற்றோர் முதியோருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும். அது மட்டுமில்லாமல் கோயிலுக்கு போகாத நாளில், அது சனிக்கிழமை தான் இல்லை, என்ன நாளில் என்றாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் என்றாலும் பரவாயில்ல, காகத்துக்கு சாப்பாடு உங்களால் முடிஞ்ச அரிசியோ சாப்பாடோ போடுங்க. காகத்துக்கு சோறு வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல தோஷம் இருக்கிறார்கள். சனி தோஷம் இருப்பவர்கள் உங்கள் ஜாதகத்தில் என்றாலும் எண்ணத்தில் என்றாலும் சனி தோஷம் இருக்கிறார்கள். சனியுடன் வேறு அசுப சனியும் அசுவக்கிரகம், அதோட இன்னொரு அசுவக்கிரமோ 2-3 அசுவக்கிரகம் சேர்ந்துருந்தா இன்னும் கூடாது. அதுகளுக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக நவக்கிரக வழிபாடு செய்வது சிறந்தது ஆகும்.